Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் மிக தீவிரமாக வந்து போயிட்டு இருக்கு. அரசியல் அப்படின்றது நம்ம எல்லாரோட வாழ்க்கையில வந்து கலந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் இவர்கிட்ட வந்து அரசியல் பற்றி கேட்டு அதுக்கான விளக்கங்கள் வந்து நிறைய வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். எங்களுடைய பர்சனலான ஃபேவரட் Kantharaj அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ADMK அப்படின்னு ஒரு கட்சி இருக்கா இல்லையா அப்படின்ற டாக் வரையும் வந்து போகிறாங்க. ADMK கட்சியோட தற்போதைய நிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக வந்து நாலஞ்சா இருக்குது. எந்த ADMK பற்றி கேட்குறீங்க? இந்த கேள்வியிலே பதில் வந்துருச்சு.
ஓகே,
எந்த ADMK பற்றி கேட்குறீங்க?
பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி.
அதாவது அர அதாவது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ADMK பற்றி கேட்குறீங்க. பழனிசாமி அதுக்கு தலைவர், பொதுச் செயலாளராக இருக்கார். அந்த கட்சிக்கு ஒன்றுமே இல்லைங்கிறது வந்து நடந்த எல்லா வரிசையிலையும் தேர்தலையும் தேர்ந்து போச்சு. இப்போ அவங்க தேர்தலில் கூட போட்டியிடுறதில்லை. முதல்ல போட்டியிட்டு தோப்பாங்க, ஒரு கணிசமான வாக்குகள் வாங்குவாங்க, ஏதோ ஒரு தேர்தல் இருக்குது, ஒரு கட்சி இருக்குதுன்னு தெரிஞ்சது. இப்போ கடந்த ரெண்டு மூணு தேர்தல்களில் அவங்க தேர்தலில் கூட நிற்கல, புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் நிறுத்திட்டாங்க. ஆக அந்த கட்சி இயங்குற மாதிரியே தெரியலையே. பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகன்னு ஒன்று இருக்கிறதாவே தெரியலையே. செயல்பட்டால நமக்கு தெரியும்.
எனக்கு இந்த நேரத்தில் ஒரு ஒரு கேள்வி வந்து தோணுது. என்னன்னா, ஒரு எதிர்கட்சி அப்படின்றவங்க மக்களோட விஷயங்களை எடுத்து முன்னாடி வந்து சொல்றவங்க. ஸோ அந்த எதிர்கட்சின்றவங்க கேட்குற கேள்வியை பொறுத்து தான் ஆளுங்கட்சியோட செயல்பாடுகள் ஒன்று ரெண்டு வந்து மாறும் அப்படின்றது இருக்கும். ஒரு சின்ன பயம் ஒன்று இருக்கும். ஸோ செய்கிற வேலைகளை ரொம்ப கரெக்டாக செய்யணுன்றது இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ நடந்த லாஸ்ட் ஒரு நாலு நாலு வருஷ பாலிடிக்ஸில் எந்த ஒரு விஷயமுமே போய் டைரெக்டாக அவங்க பேசலையோ சட்டப்பேரவையில் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது.
சட்டசபையில் அவர் பழனிசாமி என்ன பேசிக்கிட்டு இருந்தார்? பன்னீர்செல்வம் பக்கத்தில் உட்காரக்கூடாது, ஆனால் நாங்கள் கட்சி விட்டு விலக்கிட்டோம், அதுக்காக தான் சபாநாயகர் ரூமுக்கு போவார், இங்கே வருவார், அந்த பக்கத்தில் உட்காரக்கூடாது, இதுதான் அவருடைய பேச்சே இருந்தது. கடந்த மூணு வருஷமாக தான் பேச்சு. இன்றைக்கு உள்ள ஒரு வேற ஒன்றும் அவர் பேசவே இல்லையே. அமித்ஷா பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நேற்று வந்து என்ன காரணத்துக்காக வெளியே போனார்னு அவருக்கும் தெரியாது. எதுக்கோ வெளியில் நடப்பு செஞ்சார். போயிட்டு வெளியில் போய் மைக்க வச்சாங்க. அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அப்புறம் அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கார். அவ்வளோதான். அவர் அவராக அவர் செயல்படாத ஒரு ஆளாக மாறிட்டார். கட்சி அரசியலில் இருந்த, இப்போ நீங்கள் வந்து அரசியலில் இருந்தீங்கன்னா திராவிட கழகம் இருக்குது, அவங்க சமூக மேம்பாட்டுக்காக சமூக நீதிக்காக போராடுறவங்க தே தேர்தல் அரசியலுக்கு நாங்கள் வரலன்ட்டாங்க. அதே மாதிரி தான் சுப வீரபாண்டியனுடைய கட்சி, அதே மாதிரி தான் அவர் நம்ம கொளத்தூர் மணி அவங்கெல்லாம் அவங்களுடைய த திராவிட கழகங்கிற பேர் நிறையா இருக்குது. அவங்க எல்லாமே வந்து சமூக நீதிக்காக இது தேர்தல் அரசியலுக்கு அவங்க வர்றதில்லை. ஒன்று அது மாதிரி மாற்றிடுங்க. தேர்தல் அரசியலில் இருக்கீங்கன்னா நீங்கள் தோக்குறீங்களா ஜெயிக்கிறீங்கன்னா தேர்தலில் நிற்கணும். இப்போ வாழ்வுரிமை கட்சி இருக்குதுங்க, வேல்முருகன் நடத்துகிறாரு. ஒரே உறுப்பினர் இருந்தால் கூட தேர்தலில் நிற்கிறார் அவர். அதே மாதிரி இந்த பூந்தமல்லியில் ஜெகன்மூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தேர்தலில் நிற்பார். அரசியலில் இருக்காங்க அவங்க, ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களாங்கிறது அவங்க அரசியலில் நிற்கிறாங்க. அது மாதிரி இருந்தால் தான் நீங்கள் அரசியலில் இருக்கிறதா அர்த்தம். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு புறக்கணிக்கிறவங்க பேரில் தேர்தலில் கூட நிற்கலன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
செங்கோட்டையன் அவருக்கும் எடப்பாடிக்கும் என்ன பிரச்சனை நடக்குது? செங்கோட்டையனை அடுத்து ஏடிஎம்கேவோட பொதுச் செயலாளராக மாத்துறதுக்காக வந்து பிஜேபி இப்படி பண்றாங்களோ?
பாஜகவினுடைய இதுதான் பிரான்ச் ஆஃபீஸ் தான் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக.
இங்கே த தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து மூணு மூணு நாலு பிரான்ச் வச்சுருக்காங்க. அதில் வந்து அதிமுக ப பழனிசாமி தலைமை இருக்குது. பழனிசாமி பிரான்ச் மேனேஜர் சரியில்லைன்னு அவங்களுக்கு ஃபீலிங் வந்துருக்குது. அதான் கூப்பிட்டு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக பழைய மேனேஜராக இருந்தவர் இவர், இவர் நல்லா பண்ணியிருக்காரு. சரி பழைய மேனேஜரை போட்டு பார்க்கலாம்னு சொல்லி அவரை கூப்பிட்ருக்காங்க.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து ஆல்ரெடி அவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிறது இல்லை, எடப்பாடி அவர்களும் அவங்களும் பேசிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எடப்பாடி அவர்கள்ட்ட வந்து ஒரு நேர்காணலில் வந்து கேட்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவர் என்கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க அவர்கிட்ட தானே கேட்கணும் அப்படின்றாங்க. ஆனா ஒரு கட்சி தலைமையில இருக்கிறவர் அதை சொல்லணுன்றது அவசியம் இல்லையா? அதுல என்ன பிரச்சனை நடக்குது, இல்ல பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போலாமே.
அது அது இதில் அந்த கேள்விக்கு அந்த பதில் தான் கரெக்டு. அவரை பற்றி நீங்கள் கேட்கும்போது இப்போ என்னை பற்றி கேட்கறதுக்கு போய் வேறு ஒரு நெறியாளர்கிட்ட கேட்பீங்க, காந்தராஜ் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்பீங்க. அதை அவர்கிட்ட கேளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வே என்கிட்ட வேறு ஒரு நெறியாளரை பற்றி கேட்டிங்கன்னா நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம், அப்படி தான் போகும். அதே மாதிரி தான் அவர் வந்து செங்கோட்டையனை பற்றி பிரச்சனைகளை கேட்கும்போது செங்கோட்டையன்கிட்ட கேளுங்க. அவர் ஏதாவது இவரை பழனிசாமியை குறிப்பிட்டு ஏதாவது சொல்லியிருந்தாக்கா அதுக்கப்புறம் பழனிசாமி அதுக்கு ரியாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அதே நேரத்தில் வந்து இப்போ ஓபிஎஸ் அவரும் வந்து இருக்காப்புல, அண்ட் அதே நேரத்தில் சசிகலா இருக்காங்க, இந்த டிடிவி தினகரன் வந்து இருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து திருப்பி ஏடிஎம்கே சார்பில் வந்து நிற்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
அது எதிர்பார்க்கலாம். இவங்க அமித்ஷா சொல்லி தான் அவங்க பிரிஞ்சு இருக்காங்க.
பலமான கட்சியா இருக்குமா? ம்.
அமித்ஷா எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்க போனால் சேர்ந்துக்க போகிறாங்க. கம்பெனி மா ஓனர் சொல்கிறதாங்க, எல்லாம் பிரான்ச் மேனேஜர்ஸு, எல்லாம் எல்லா பிரான்ச்சும் ஒன்றா சேர்ந்து ஒரே ஒரே பிரான்ச்சாக வச்சுங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போகுது, அவ்வளோதான்.
அதே நேரத்தில் இன்னொரு ஒரு கேள்வி வருது. எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால ஒரு அரசியல் கட்சி பெரிய கட்சியா வந்து தெரிஞ்சிச்சு. அப்புறம் அது எங்க இருக்குன்னே தெரியல. மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி இருக்கு, அது இருக்கா?
தெரியாது, கமலை தான் கேட்கணும், அவரை தான் கேட்கணும். அவர் அவர் தலைமையில் இருக்கிற கட்சி தான் இருக்குது, அவரை தான் கேட்கணும்.
ம். இப்போ டிவி கேக்கு அகேன்ஸ்ட்ல விஜய் வந்து ஒரு செலிபிரிட்டி அப்படின்றது வந்து காட்டுது. அதுலேருந்து வந்து அரசியல் தலைவராக வந்து மாறுறாரு. அவர் போட்டியிடுற அதே தொகுதியில வந்து டிஎம்கே சார்பில் வந்து மக்கள் நீதி மையத்தின் தலைவர் வந்து கமலை நிப்பாட்டுவாங்களா? அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கான்னு சொல்லி மக்களோட ஒரு கேள்வி அது.
இது உங்கள் ஆசையை சொல்கிறீங்க. இன்றைக்கி வரணும். கமலாவது எலெக்ஷன் நின்று தோற்று போனாருங்க. அவர் தோத்ததுக்கு உங்களுக்கு தெரியும். மூணே முக்கால் மணி வரையிலும் கமல் வந்து பத்தாயிரம் வாக்கு முன்னணியில் இருக்கிறார். நாலு மணிக்கு வானதி சீனிவாசன் வெற்றி. அப்போ தான் கமலுக்கு தெரிஞ்சது அரசியல் என்னங்கிறது.
அரசியலை புரிஞ்சுக்கிட்டு.
தேர்தலுக்கும் மக்கள் வாக்களிக்கிறதுக்கும் இந்த தேர்தல் முடிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவர் அன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டார். இதெல்லாம் தெரிஞ்சு தான் ரஜினி வரல. இப்போ வந்து மக்கள் நீதி மய்யம், இப்போ நீங்கள் வந்து விஜய் வந்து ஒரே இடத்துல நிற்க வைப்பாங்களான்னு கேட்குறீங்க. கமலாவது நின்று பார்த்துட்டாரு. விஜயனும் வரவே இல்லையே, அரசியல் களத்துக்கே வரலையே, ஃபீல்டுக்கே வரலையே, மைதானத்தையே பார்க்கலையே. மைதானத்தை பார்த்தாலும் அவர் என்ன பண்ணுவார் தெரியும்.
ஆனா அவரோட பேச்சு வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கே ரெண்டு கட்சிகள் தான் இருக்கு, ரெண்டுத்துக்கு தான் போட்டி, மற்ற யாருமே பெரிய கட்சிகள் இல்லைன்ற மாதிரி அங்கீகரிக்கப்பட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா கூட இன்னும் ஆகல. ஸோ அவங்க அப்படி பேசுறதோட தாக்கம் என்ன எப்படி இருக்கு?
சும்மா பே டயலாக் மேடையில் ஏறிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அது அதில் என்ன இருக்குது? முதல்ல ஏதாவது ஒரு எலெக்ஷன் நில்லுங்க, மூணு எலெக்ஷன் நீ கட்சியாக இருந்ததுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு எலெக்ஷன் வந்தது, சான்ஸ் இருந்தது.
உங்களுடைய கணிப்பு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிக்கு வந்துட்டாரு, வந்துட்டு எல்லாரும் சொல்றாரு, செய்கிறாரு.
அவர் வரட்டுங்கிறது தான் என் கேள்வி. என்ன இந்த நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சும்மா. இன்னும் பொதுமக்கள் இப்போ ரூமை விட்டு வெளியில் வர்றீங்க. பனையூர் ஏற்க ஏசி ரூம்லேருந்து வெளியில் வந்து ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டருங்கிற ஏசி ரூமுக்கு போயிருக்காரு.
ம்
இன்னும் வெய்ய வெளிச்சத்தை வெயிலே பார்க்கலையே அவர்.
ம்
வெயிலை பார்த்தாலும் அவர் பாய்ச்சறது.
இது இன்னும் வெளியில வந்து மக்களுடைய அரசியலை வந்து
மக்கள் மக்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது அவருக்கு தெரியுமாங்கிறதே தெரியும்.
ம் ம் ம்
இன்னும் இன்னும் என்னால் மறக்க முடியாது, பரந்தூர் விமான நிலையத்துக்கு போராட்டம் நடத்தினது தான் அது.
ம்
பரந்தூர் விமான நிலையத்தை கட்டுறது ஒன்றிய அரசு, அதுக்கு எதிர்த்து தான் இவர் போராடணும். அதுவே அவருக்கு தெரியல, த மாநில அரசுன்னு நினச்சிட்டு வந்துட்டார். அப்புறம் தான் அவர் சொ உங்கள் முதலாளியோட கம்பெனி தான் ஆமாம் அவர் தான் அது ஐயோ அதுக்காக எதிர்த்து பேசி விட்டார். உடனே சினிமாவுக்கு போயிட்டார்.
இல்ல, அங்க யாரையுமே அனுமதிக்கப்படலையே. அனுமதிக்கப்பட்ட ஒரே ஒரு கட்சி வந்து டிவிகே தானே. வேற எந்த தலைவர்களும் போய் போராடலையே. அந்த இடத்துல இருக்கிற மக்கள் வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஏரி, அந்த ஏரி மேல வந்துட்டு தான் ரன்வேவே வந்து போடுறேன் அப்படின்றது வந்து சொன்னாங்க. ஆனா இவர் போய் பார்த்ததுனால ஏதோ ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகலன்னு நினைக்கிறீங்களா?
என்ன கிரியேட் ஆச்சு? கை விட்டாங்களா அதை? அந்த திட்டத்தை கை விட்டாங்களா? அது செய்யறது வந்து அவங்களுடைய முதலாளி தான் செய்கிறாரு. பிளேன் ஓட்டுறது யாருங்க? ஒன்றிய அரசு தானே. இந்த கேள்வி கேட்குறீங்களா? அது இவர் எதிர்த்து யாருக்கு எதிர்த்து போராடினாரு? உன்னுடைய ஆள் தானே அங்கே இருக்காரு. அதை போய் சொல்ல வேண்டியதானே. அமித்ஷாவை பார்த்து எப்படி அங்கே கட்டலான்னு சொல்லி கேட்க வேண்டியதானே.
உன்னுடைய ஆள்னா?
தாவாக்காங்கிறது எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரிஞ்சது தான். பா பாஜகவுடைய ஆள் தாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சது தான். உங்களுக்கு அது தெரியாதுன்னாக்கா ஆச்சரியமாக இருக்குது.
ஓ, எனக்கு அது தெரியலையா?
அது உங்களுக்கு தெரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
சரி, ஓகே, எனக்கு தெரியாம இருந்திருக்கு. அண்ட் வந்து ஓகே, டிவிக்கு வந்து ஆரம்பிக்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நகர்வா என்ன பார்க்கப்படுதுன்னா, திருமாவளவன் அவரை வந்து இந்த சைடில் வந்து இழுக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தாங்க.
தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம்.
அது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இப்போ அதுக்கப்புறம் அந்த டாக் வந்து ஆதவ அர்ஜுனா இந்த சைடு வந்ததுக்கப்புறம் பெருசாக வந்து இல்லை. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விசிகா அப்படின்றத பற்றி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்த ஒரு டைம் அது திடீர்னு அப்படியே கம்மியாகி ஆதவ அர்ஜுனா வந்த பிறகு அதை வந்து பேசவே இல்லை. ஆதவ அர்ஜுனா தான் அவரோட டார்கெட்டாக இருந்தாங்களா அங்கேருந்து இங்கே கூட்டு வர்றதுக்கு?
ஆக நீங்கள் சொல்கிறது வந்து என்னாச்சுன்னா, திருமாவளவன் ஒன்றுமே கிடையாது, ஆதவர்ஜன் போனப்புறம் திருமாவளவன் காலின்றீங்க. அதானே நீங்கள் சொல்ல வர்றீங்க இல்லையா?
இல்லை, அப்படிதான் நீங்கள் யோசிக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படித்தானே சொல்ல வர்றீங்க. ஆதவர்ஜனால தான் அந்த கட்சி இருந்ததான் நீங்கள் சொல்ல வர்றீங்க.
அப்படின்னு அவர் நினைச்சு கூப்பிடுறாரா கேட்குறேன்.
திருமாவளவன்ட்டு அதை நம்ம சொல்லுவோம். இதை பாருங்க, உங்கள் கட்சியை பற்றி இந்த Tamil Kural channel என்ன சொல்லுதுன்னா, ஆதவர்ஜுனால தான் நீங்கள் இருந்தீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அவரால் தான் அவங்க கட்சியை இது வரலும் இருந்ததுன்றாங்க. அவர் போயிட்டதுக்கு பிறகு நீங்கள் பலவீனம் ஆகிட்டே தான் சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஆதவர்ஜன் எந்த கட்சியில் இல்லாமல் இருந்தார் சொல்லுங்கள்?
அவருக்கு அது ப- பழக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க.
இல்லை, அவர் அதுக்கு முன்னாடி திருமாவளவங்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார் அவர்? எங்கே எந்த கட்சியில்?
டிஎம்கே.
ஆ, சர்வ கட்சி தலைவருங்க. எங்கே வளர்ந்த காட்டு குருவி மாதிரி எங்கே தானியம் நேராக இருக்குதோ அங்கே போய் கொத்திக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஆள். இன்றைக்கி இதை பார்த்தாரு, திருமாவளவங்கிட்ட இருக்கிறத விட இங்கே நல்லா காடு விளைஞ்சு நல்லா இருக்குது, கொத்தி சாப்பிடலான்னு போயிருக்கார். அவர் வந்து அவரை வச்சு தான் திருமாவளவன் இருந்தார். உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் ஏற்றி விட்றாங்க, நம்ப வேண்டியது தான். இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறதுனால வந்து திருமாவளவனுடைய சக்தி போட்டுன்னு நினைக்கிறேன். எதுக்குங்க இவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க திருமாவளவன்?
இதில் புரியுறது என்னன்னா, திருமாவளவன் இப்போ மிகப்பெரிய சக்திங்கிறது புரியுது. பாஜக அவர் மேலே கண்ணு வச்சிருக்குன்னு தெரியுது. திமுக கூட்டணியிலிருந்து இப்போ திருமாவளவனை வெளியே கொண்டு வரணுங்கிற அளவுக்கு பாஜகவுடைய செயல்பாடுகள் இன்றைக்கி இருக்குது. ஆக திருமாவளவனுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தியாக பாஜக நினைக்குது. இந்தியாவுடைய சர்வாதிகாரியாக இருக்கிற அமித்ஷா உங்களை ஒரு பெரிய சக்தியாக நினைக்கிறாருங்கிறது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவமாக நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அவங்களோட கூட்டணி தான் நிச்சயமாக அமைய போகுதுன்னு சொல்கிறீங்க. அதாவது வந்து திமுக அண்ட் வந்து விசிகா இவங்களோட கூட்டணி இருக்கும்னு நினைக்கிறீங்க.
தெரியாது, தேர்தல் நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம் ம்
நம்ம ஊரில் நோவையும் சாவியும் பார்த்தா ஓட்டே போட்டிருக்கோம் தெரியுமில்ல. எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டார், நோவு. இந்திரா காந்தி சுடப்பட்டாங்க, சாவு. எலெக்ஷனில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் ஜெயிச்சா, இது இந்திரா காந்தி ஜெயிச்சாங்க. அன்றைக்கி சொன்னாங்க, நோவையும் சாவியும் ஓட்டு பார்த்து ஓட்டு போடுற ஆளுங்க தமிழ்நாட்டுக்காரர். ரமணா படத்தில் அழகாக சொல்லுவாருங்க அந்த dialogue, you Tamils are emotional idiots, உணர்ச்சி வசப்படுகின்ற முட்டாள்கள்டா நீங்கள் அப்படின்னாரு. அதுதான் உண்மை. இந்திரா காந்தியை சுட சுடப்பட்டதுக்கு உத்தரப்பிரதேசத்துலேயும் டெல்லியிலையும் பெரிய ரியாக்ஷன் இல்லை, தமிழ்நாட்டில் தான் ரியாக்ஷன். ஒரு தலைவன் சேர்த்து போய் இதாகிடுச்சா. ஈரோடு தமிழன்பன் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கார். தலைவனுக்கு சிறை, தற்கொலை செய்து கொண்டோம். தலைவனுக்கு நோய், தீயிட்டு மாண்டோம். இப்படி தனி மனிதருக்காக செத்தோமே தவிர தத்துவங்களுக்காக நாங்கள் செத்ததில்லை. எங்களுக்கு அதை வாழத்தான் தெரியாது என்று நினைக்காதீர்கள், சாகக்கூட எங்களுக்கு தெரியாது. அதான் தமிழ். தமிழ் தலைவனுக்கு ஜெயிலுன்னா உடனே தற்கொலை போயிட்டு தீயிட்டு மாட்டார்.
அதே நேரத்தில்
தலைவனுக்கு நோயின்னா செத்து போகிறது. ஏ என்ன இது? இந்த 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 எமோஷன் இதில் வந்து அதனால தாங்க ராஜீவ்காந்தியுடைய மரணம் வந்து இங்கே நிகழ்ந்தது. ஒரிசாவிலேயே அவரை முடிச்சிருக்கலாம். இங்கே ஏன் நடந்ததுன்னா, இங்கே தான் மரணத்தை பார்த்து ஓட்டு போடுற மக்கள் எமோஷனில் இருக்குது. அந்த தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். ராஜீவ்காந்தி மரணத்துக்கு முன்பு காங்கிரஸுக்கு எல்லா இடங்களிலும் தோல்வி அடைஞ்சிருக்கு. ராஜீவ்காந்தி இறந்தது போது தமிழ்நாடு ஆந்திராவும் தான் ஃபுல் ஓட்டு போட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது காரணம் அதுதான். அதனால் எலெக்ஷன் டைமில் என்னென்னவெல்லாம் நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அன்னைக்கு என்ன ஏதாவது எதிர்பாராத சம்பவங்கள் நடந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதே கேள்வி தான் நான் கேட்குறேன். அதாவது வந்து எலெக்ஷன் டைம்ல என்ன நடக்கும்ன்றது தெரியாது. அந்த லாஸ்ட் ஒன் இயர்ல மட்டும் பீக் பண்ணி எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதோ அதோட பலத்தை வந்து நிரூபிக்கலாம் அப்படின்றது வந்து ஒரு அரசியலில் இருக்கிற ஒரு மித்து. அதே மாதிரி ஏடிஎம்கே அதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா லாஸ்ட் ஒரு ம் ஏன் பண்ணாது?
ஏடிஎம்கே பண்ணாது. அவங்க அவங்களுக்கு அதுக்கு ஆளுங்க இல்லை அவங்கக்கிட்ட.
ம்
அது ஈரோடு எலெக்ஷனில் தெளிவாக தெரிஞ்சு போச்சு.
ம்.
அவங்க பாஜக வந்து அதை எடுத்துட்டாங்க. திருப்பரங்குன்றத்தில் வந்து மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அதை எடுபடல. அவங்க இன்றைக்கும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மத கலவரம் ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கல. இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஒரு பெரிய மத கலவரத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கான இதெல்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. திருமாவளவனை வந்து அவங்க இழுக்கிறதுக்கு காரணமே பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக தான் திருமாவளவன் மேலே டார்கெட் வைக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் மேலே வச்சாங்க, சரிப்பட்டு வரல. ஆம்ஸ்ட்ராங் பெருசாக எடுபடல. இன்னொருத்தர் இருந்தார், அவர் கட்சியோடு சேர்ந்து காணாமையே போயிட்டார். எனக்கு இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி சொல்ல அவர் அவர் காணாமே போயிட்டார். இன்றைக்கி வந்து பட்டியலினத்தினுடைய குரலை வந்து ஒழிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரே ஆள் வந்து திருமாவளவன். அவர்கிட்ட ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கி அந்த பட்டியலினத்து மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அது திராவிட இயக்கங்களுக்கு போகாமல் பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அதுதான் இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் காரணம்.
ம், ம். எல்லா ஸ்டேட்லயும் பண்ற மாதிரி நம்ம ஸ்டேட்லயும் பண்ண முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
தெரியாது அவங்கக்கிட்ட.
ம்.
ஏங்க, எலெக்ஷன் கமிஷன் கையில் இருக்குது, வாக்கு எந்திரம் கையில் இருக்குது, அமலாக்கத்துறை கையில் இருக்குது, சில நீதிபதிகள் கையில் இருக்காங்க.
ம். ம்.
அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து எலெக்ஷன்லாம் நடத்துகிறாங்க. எதை வேணால் ஒரு நியாயத்தை கற்பிக்கிறதுக்காக இதெல்லாம் இந்த ஷோவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் மக்கள் கருத்து கணிப்பில் என்னைக்காவது பாஜக வெற்றி பெறும்னு எந்த மாநிலத்திலும் சொல்லியிருக்காங்களா? எல்லா கருத்து கணிப்பும் அவங்களுக்கு எதிராக தான் இருக்குது. தேர்தல் முடிவு என்னவா இருக்குது? அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. மக்கள் கருத்து கணிப்புகள் வந்து மக்கள் சொல்கிறது, வாக்கேந்திரம் சொல்கிறது தான் அமித்ஷா சொல்கிறது. ஆனால் அமித்ஷா சொல்கிறது தான் கடைசியில் நிற்கும்.
கண்டிப்பா. அதே நேரத்துல வந்து முக்கியமா ஒரு இது பாத்தீங்கன்னா, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பாஜ பிஜேபியோட விஷயங்கள் வந்து பயங்கரமா இருக்கு. அண்ணாமலையோட அரசியல் கொஞ்சம் ஒரு இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்களை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சி ஒரே நாள்ல திடீர்னு பாஜகவா வந்து கொடியை போட்டுட்டு வந்து மாறினாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்சி திடீர்னு இந்த அரசியல் நேரத்துல வந்து மாறிடுவாங்களா கம்ப்ளீட்டா? பிஜேபி சரத்குமார் அவர்கள்.
சமத்துவ மக்கள் கட்சி யார் தலைவர்? அந்த சினிமாக்காரங்க எந்த யார் ஹீரோயினோ அவங்கள போட்டு படம் எடுக்கிற ஆளுங்க.
ம்.
அன்றைக்கி மார்க்கெட்டில் யார் நல்லா இருக்காங்களோ அங்கே போயிடுவாங்க.
ஆனா ரொம்ப வருஷமா அரசியல் கட்சி நடத்தினார்ல.
நீங்கள் சொல்லி தான் எனக்கு ஞாபகம் வருது அப்படி ஒரு கட்சி இருக்கிறது. அவருக்கே ஞாபகம் இல்லை, அவரை போய் போட்டு ஒம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம். ஒரு
சரத்குமாருக்கே தெரியாதுங்க நான் ஒரு அவர் கட்சி நடத்துறது.
ம் ம்
நீங்கள் பாட்டுக்கு அதை போட்டு குழப்பி விட்டுருக்காதீங்க. அவர் பாட்டு ஒழுங்காக தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ஒருவேளை அண்ணாமலை இடத்துக்கு அவர் வரலான்னு சொல்லி பிளான் பண்ணி வந்திருப்பாரோ?
அது அப்படிலாம் அவர் போக மாட்டார்.
ம்.
ஐயா, லாபம் இல்லாமல் நடிகர்கள்லாம் வர மாட்டார்.
ம். லாபம் இல்லாத நடிகர்கள். ஆனா அவரு சொல்றாரு, நான் சினிமாவோட உச்சத்துல இருக்கப்ப தான் நான் அரசியலுக்கு வந்தேன், எனக்கு தெரியுமா நான் எல்லா அரசியலும் அப்படின்னு சொல்லி.
உச்சத்தில் இருக்கும்போது இவன் அரசியலுக்கு வர்றாருன்னா அது சினிமா போ கையை விட்டு போகிற நேரத்தில் தான் வந்தாருன்னு அர்த்தம். ஏறினதுக்கு பிறகு இறங்கித்தானே ஆகணும். அதான் ஏறிட்டார், இறங்கும் போகும், அரசியலுக்கு வந்தால் ஆகணும்.
கண்டிப்பா சார். அதே நேரத்துல இந்த ஒரு கேள்வி, தேமுதிக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கு, மிகப்பெரிய ஒரு கட்சி. விஜயகாந்த் இருக்கிறப்போ ஒரு பீக் கட்சி, ஒரு ரெண்டு பேர் ஒரு மலை மாதிரி இருக்கிறப்போ உள்ள புகுந்து ஒரு அடிச்சு எதிர்கட்சியா வந்த கட்சி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அவங்களோட அரசியல் வந்து டிவிகே பக்கம் போகுமா? ஏன்னா விஜயகாந்த் அண்ட் விஜய்க்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருந்துச்சு. அது அவங்கள பிரேமலதா அவங்க மூலியமாகவும் வந்து அது தொடர்ந்து அந்த ஒரு ஃபேமிலி பாண்டிங் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதே நேரத்தில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட தான் லாஸ்ட்டாக வந்து கூட்டணி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஏடிஎம்கேவோட தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் எது நடக்கும்?
அப்படி இருந்தா ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
அவங்க அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை கேட்குறீங்க.
ம், சொல்லுங்க.
தேர்தல் நாளைக்குன்னா இன்னைக்கு வரல அவங்க எங்கே வேணாலும் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. விஜயகாந்தனுடைய திருமணத்தை நடத்தி வைத்தவர் கலைஞர், தெரியுமில்ல?
ம்.
அந்த தேர்தலில் கலைஞரோட கூட்டணி பேசிட்டு வர்றாரு விஜயகாந்த். பேசிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்குள்ள பிரேமலதா சொல்கிறாங்க ஜெயலலிதாவுடன் கூட்டணிங்கிறாங்க.
ஏன்?
அங்கே பேசிட்டாங்க. புருஷன் இங்கே போயிட்டு இந்த மாதிரி பேரம் பேசிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
ஆனா அப்ப அப்ப இருந்த அரசியல்ல
அப்போ உடனே கலைஞர் அசந்து போயிட்டார். இப்படி கூட விஜயகாந்தால் ஒன்றும் பண்ண முடியல. அதுதான் அவருடைய அந்திம இதாக முடிஞ்சது. காரணம் அதுதான். தமிழ் மக்கள் நல கூட்டணி ஒன்று வச்சார், எல்லாத்தையும் சேர்த்துனார். அதில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, அவரே தோத்தார். அதோட முடிஞ்சு போச்சு. கடைசி இந்த நிமிஷம் வரல அவர் வந்து எந்த க தேமுதிகவும் பாமகவும் யார் கூட சேருவாங்கங்கிறது அந்த கட்சி தலைவர்களுக்கே தெரியாது. விக்கிரவாண்டி தேர்தலில் என்னாச்சு? ராத்திரி ஒம்பது மணி வரலும் அதிமுக கூட பேசிக்கிட்டு இருக்காரு பா பாமக தலைவர். காலையில் பாஜகவுடன் கூட்டணின்னு நிற்கிறார். அதே தான் கலைஞர்கிட்ட விஜயகாந்த் பேசிக்கிட்டு இருக்காரு, ஜெயலலிதாவோட நாங்கள் கூட்டணி சேர்ந்து விட்டோம்னு பொண்டாட்டி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த இதில் சேர்த்த முடியும்? மற்ற எல்லாத்தையும் சொல்லி போடலாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் யார் கூட கூட்டணி சேருன்னு சொல்லலாம். தேமுதிகவும் பாமக எதில் சேருங்கிறது அந்த தலைவர்களுக்கே கடைசி நிமிஷம் வரலும் தெரியாது.
கடைசி நேரத்துல தான் வந்து தெரியும்.
கடைசி நிமிஷம் வரலும் அவங்களுக்கும் தெரியாது.
ம், ம்.
அதனால் அதை பற்றி சொல்லவே முடியாது.
ஏன் ஒரு தெளிவான முடிவு இல்லைன்றது?
பேரத்தில் இருக்கிறவங்க எனக்கு என்ன லாபங்கிறதுக்காக போகிறவங்க, மக்களுக்காக அவங்க இது பண்ணுறாங்க.
ம்.
அவங்க அவங்கவுங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, அதிமுக கிட்ட என்ன சண்டைக்கு போகிறாங்க, எனக்கு பார்த்தா மாநிலங்களில் சீட்டு ஒன்று ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிங்க, அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு எங்கள் கட்சி என்ன செய்யுன்னு பேசவே இல்லையோ. பிரபலத்தை அதானே பாலிடிக்ஸாக வைக்கிறாங்க. ஐயா மா ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா அவங்களோட சேர்த்துக்குவாங்க, அவ்வளோதான். அதை திமுக சொல்கிறாங்க, கொடுத்தீங்கன்னா உங்களோட வந்துருவாங்க, இல்லாட்டி அங்கே போகிறாங்கங்கிறாங்க. ரெண்டு பேரும் கொடுக்கலாம், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஆனா அப்படி ஒருவேளை சீட்டு கொடுத்தா அந்த சொந்த ஊர்ல எப்பவுமே ஜெயிக்கிற அந்த ஊர்ல ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஜெயிக்க முடியாதுங்கிறதாங்க ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க. தேர்தலில் வர முடியாதுன்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. எனக்கு ராஜ்யசபா வந்து கொடுக்க கட்சின்னு ஒன்று நடத்துகிறேன், எனக்கு அது டெல்லி கில்லிக்கு போயிட்டு வரதுக்கு செலவுக்கு ஆகும், ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும் தான் ராஜ்யசபாவுக்கு போகிறாங்க. அதே தான் அவரும் கேட்பார், என் மகனுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்பார்.
ஆஹ் நிறைய அரசியல் த தகவல்களை வந்து கொடுத்தீங்க. நன்றி. உங்கள்கிட்ட பேசினதே சந்தோஷம். நன்றி, நன்றி ஐயா.